வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே மரநாயை வேட்டையாடிய ஏழு பேர் கைது. தப்பியோடிய இரண்டு பேரை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் பூதமலை அருகே வனவிலங்குகள் வேட்டையாடுவதாக ரகசிய தகவல் கிடைத்ததன் பேரில் ஒட்டன்சத்திரம் வனச்சரகர் ராஜா அங்கு வனவர் இளங்கோவன் தலைமையில் வனத்துறையினரை ரோந்து செல்ல உத்தரவிட்டார். அப்போது செங்கரங்காடு என்ற இடத்தில் ஒட்டன்சத்திரம் பகுதியைச் சேர்ந்த கோகுல் என்பவரின் தோட்டத்து வீட்டில் அழிந்து வரும் அரிய வகை வனவிலங்கான மரநாயை வேட்டையாடியது தெரியவந்தது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது மூன்று நபர்கள் வனக்குழுவினரை பார்த்து காட்டுப்பகுதியில் தப்பி ஓடி உள்ளனர். மேலும் கோகுல் என்பவர் தோட்டத்து வீட்டில் சோதனை செய்யப்பட்டதில் துப்பாக்கியால் சுட்டு மரநாய் வேட்டையாடி சமைத்து சாப்பிட்ட தடயங்கள் இருந்துள்ளது. அங்கிருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் செல்லப்பாண்டி கருவேலம்பட்டி, நாட்ராயன் கோம்பைப்பட்டி, நாகமாணிக்கம் பதினாறு புதூர் கணேசன் கருவேலம்பட்டி, மருதபாண்டியன் கருவேலம்பட்டி, கோபாலகிருஷ்ணன் கருவேலம்பட்டி, மனோகரன் பதினாறு புதூர் ஆகிய ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். அங்கிருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் செல்லப்பட்டி கருவேலம்பட்டி, நாட்ராயன் கோம்பைப்பட்டி, நாகமாணிக்கம் பதினாறு புதூர் கணேசன் கருவேலம்பட்டி, மருதுபாண்டியன் கருவேலம்பட்டி, கோபாலகிருஷ்ணன் கருவேலம்பட்டி, மனோகரன் பதினாறு புதூர் ஆகிய ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர். தப்பி ஓடிய கருவேலம்பட்டியை சேர்ந்த கண்ணப்பன், காளிமுத்து ஆகியோரை வனத்துறையினர் தேடி வருகின்றனர். அவர்களிடமிருந்து வாக்கி டாக்கி, கார், செல்போன், கறி வெட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட கத்தி கட்டைகள் மற்றும் அவர்களின் செல்போன் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து ஒட்டன்சத்திரம் வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.